வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, வேலூர் அப்படிங்கிற ஊரில் மதுரை சித்திரை திருவிழாவை பற்றின ஒரு கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலூர் அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டத்தில் அந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் சித்திரை திருவிழா பற்றின ஒரு பழமையான கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த வேலூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட திடல் பகுதி, அதாவது திடல்னா கிரவுண்டுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் கிரவுண்டு, அந்த பகுதியில் ஒரு பழமையான கல்வெட்டு கிடச்சிருக்கு. பார்க்க வந்து கொஞ்சம் ஒசரமாக வந்து நடுக்கல் மாதிரி இருந்திருக்கு. இதை பற்றி தெரி தெரிஞ்சுக்கிட்டு ஆய்வாளர் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது நடுக்கல் கிடையாது, ஒரு கல்வெட்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி உயரமும் ஒன்னேகால் அடி அகலமும் இருக்கிற ஒரு கல்வெட்டாக இருந்திருக்கு. அந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வார்த்தை எழுதியிருக்கு. அழகர் திரு அனல் ஆட்டம் வலூர் அப்படிங்கிற பேர் வந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் வந்து வரையப்பட்டிருக்கு. சக்கரம் வந்து வரைஞ்சி அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஒரு சக்கரத்துலேருந்து என்னமோ வர்ற மாதிரி வந்து வரையப்பட்டிருக்கு ஒரு ஓவியம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலூர் அப்படிங்கிற அந்த கல்வெட்டில் இருக்கிற வார்த்தை எப்படி பார்த்தீங்கன்னா, வலூருங்கிறது இந்த ஊரோட பழமையான பேராக இருக்கலாம். இந்த ஊரோட பேர் வேலூர், ஆனால் பழமையான இடத்துல இந்த ஒரு வன வலூர் அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வெட்டில் இருக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா அழகர் திரு அனல் ஆட்டம் அப்படின்னு போட்டு இந்த ஊரோட பேர் வலூர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து அழகர் திரு அனல் ஆட்டங்கிறது வந்து சித்திரை திருவிழா வந்து பற்றி குறிக்கிற ஒரு வார்த்தை. மதுரை சித்திரை திருவிழா இருக்குல்ல, அதை பற்றி குறிக்கிற ஒரு வார்த்தைன்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை ஆட்சி செஞ்ச திருமலைநாயக்கர் மன்னர் காலத்தில் வந்து சைவம் வைணவம் வந்து ரெண்டுக்கும் இடையில வந்து பிரச்சனை இருந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. சைவம் பெருசாக வைணவம் பெருசாங்கிற பிரச்சனை வந்து மதுரையில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த ரெண்டு பிரச்சனை தீர்க்கிற விதமாக மக்கள்கிட்ட ஒற்றுமை கொண்டு வரணுங்கிற காரணத்துக்காண்டி உருவாக்கப்பட்டதான் சித்திரை திருவிழா. இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் கல்யாணம், அப்புறம் அழகர் ஆட்டுறாங்கிறது இப்படின்னு சைவம் வைணவ இணைப்பாக வந்து இந்த திருவிழா வந்து திருமலைநாயக்கர் வந்து நடைமுறைப்படுத்தி மொத்தம் வந்து இந்த திருவிழா வந்து பன்னெண்டு நாட்கள் வந்து சிறப்பு நடைபெறுங்கிறது வந்து திருமலைநாயக்கர் வந்து அவர் ஆணையிட்டு அவர் கீழே வந்து இந்த திரு சித்திரை திருவிழாங்கிற விஷயம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இது நடக்க போகிற சித்திரை திருவிழாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரி எடுத்து எடுத்தல் அப்படிங்கிற ஒரு நேர்த்திக்கடன் வந்து மக்களை வந்து காலங்காலமாக வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த திரி எடுத்தல் அப்படிங்கிற அந்த ஒரு நேர்த்திக்கடனுக்கு வந்து பேர் என்னென்னா திரு அனல் ஆட்டம் அப்படிங்கிற அந்த நேர்த்திக்கடனுக்கான பேர். ஸோ இதை வந்து மக்களை வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. மதுரை சுற்றி இருக்கிற பகுதியில் இருந்தும் அப்புறம் தென் மாவட்டங்கள் வந்து பல பேர் வந்து திருநாள் ஆட்டத்துக்கு வந்து எடுத்து செல்லக்கூடிய திரியை வந்து ஆடி சித்திரை திருவிழாக்கு வர்ற பக்கத்தில் வந்து எடுத்துகிட்டு வரது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அது வந்து நேர்த்திக்கடன் வந்து திருஅனல் ஆட்டம்ங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா நேர்த்திக்கடனை வந்து திரியை கொண்டு வரது வந்து வழக்கம் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த பகுதி மக்களும் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. மதுரை சித்திரை திருவிழாக்காண்டி நேர்த்திக்கடனை வந்து திரியை கொண்டு வரது வந்து இந்த ஒரு மக்கள் பண்ணிட்டு வராங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த கல்வெட்டு வந்து தெரிய வந்திருக்கு.
இந்த ஒரு கல்வெட்டு வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் அந்த கல்வெட்டு வந்து தெரிய வந்திருக்கு. இந்த பகுதியை சார்ந்தவங்க வந்து அந்த கல்வெட்டை வந்து தெய்வம் வழிபட்டு வராங்க. ஒரு ஒரு சாமியாக, ஒரு எல்லை சாமியாக வந்து இந்த கல்வெட்டை வழிபட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு வகையில் வந்து இந்த கல்வெட்டு இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இப்படி ஒரு விஷயம், அந்த திருநள் ஆட்டம்ங்கிற விஷயம் வந்து பக்தர்கள் எடுத்துக்கிற நேர்த்திக்கடன் வந்து இருக்கிற வந்து நூல்களில் இருக்குது. ஆனால் இது பற்றின விஷயம் கிடைக்கணும்னு நினைக்கும் போது இப்படி ஒரு கல்வெட்டு கிடச்சிருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்திருக்கு. இதான் வந்து வேலூர் அப்படிங்கிற ஊரில் கிடைச்ச சித்திரை திருவிழா பற்றின ஒரு கல்வெட்டு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. Thank you.